Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY ஃபிஃப்டியில் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சன் ஃபார்மஸ்டிக்கல். இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு இப்போ கரண்ட்டாக ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. டியூரபிலிட்டி ஸ்கோர் எண்பத்தி அஞ்சு இருக்குது. இது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து ஹையாக இருக்குங்கிறத காட்டுது. வேல்யூஷன் ஸ்கோர் இருபத்தி எட்டு இருக்குது. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதாவது ஓவர் வேல்யூவேஷனாக இருக்குங்கிறதையும் காட்டுது. மொமெண்டம் ஸ்கோர் வந்து நியூட்ரலாக இருக்குது. இது வந்து இப்போதைக்கு இன்னும் சைட்வேஸில் போய்கிட்டு இருக்குன்னு காட்டுது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஒன் இயர் லோலேருந்து இது எட்டு பர்சன்ட் அப்சைட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா இவங்களுடைய இந்த இண்டிகேஷன்ஸ். பிஇ பொறுத்த வரைக்கும் இது நியூட்ரல் ஜோனில் இருக்குது. இப்போ FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ அறுபது, அதே மாதிரி க இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ அறுபது, கரண்ட் ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை வந்து இவங்க வந்து லிக்விடிட்டி சால்வன்சி பொசிஷனை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. மாடரேட் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓசிஇ பதினேழாவும் ஆர்ஓஇ பதினஞ்சாவும் இருக்குது. மாடரேட் லெவலில் ரிட்டர்ன் எடுக்கிறாங்கங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் டெப்ட் to equity point zero four, கடனே இல்லாத கம்பெனின்னு கூட நம்ம இதை வந்து கருத கருதுறதுக்கு இடம் உண்டு. ஸோ இப்போ இந்த வேல்யூஸ்லாம் பார்க்கும்போது கம்பெனி நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது, பொசிஷனில் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் இங்கே கன்சிடர் பண்ணும்போது பிஇ ரேஷியோ முப்பத்தி ஏழாவும் பிபி வந்து அஞ்சாவும் இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். நம்மளுடைய மேக்ஸிமம் ஸ்கீல வந்து பிஇயில் இருபத்தி அஞ்சை கடந்துட்டாங்க, பிபியில் அஞ்சை தொட்டுட்டாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறது நம்ம நம்ம வந்து யோசிக்கக்கூடியது தான். ஆனால் இவங்க வந்து நம்ம வந்து புக் வேல்யூவோட டிடிஎம்மும் சப்சிக்வெண்ட் இருக்கக்கூடிய இபிஎஸும் இந்த நிலையை அப்படியே மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத அனாலிசிஸில் பார்க்கலாம். One year forward E P S estimation வந்து நாற்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு இருக்குது. சர்ப்ரைஸ் வந்து நாலு புள்ளி நாலு எதிர்பார்க்குறாங்க. கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து முப்பத்தி ஏழு அனாலிசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் மூணு பேர் செல் செல்லாகவும் எட்டு பேர் ஹோல்டாகவும் பாக்கி இருபத்தாறு பேர் பையாகவும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் வந்து இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக இருக்குது நெட் கேஷ் ஃப்ளோ. அதே மாதிரி நெட் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் வந்து இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக இருக்குது. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம இது ஃபினான்ஸ் ஒன் இயர் அனாலிசிஸ் ரிசல்ட்டை ஆனுவல் ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து இயர் ஆன் இயர் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ வரைக்கும் புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, ஆனால் டிடிஎம் புக் வேல்யூ வந்து ஆயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு காட்டுறாங்க. இப்போ இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுக்கு ஆல்ரெடி அவன் அச்சீவ் பண்ணிட்டான். இப்போ இது அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ நம்ம பார்த்தோம்னா நாலு மடங்கு குறையுதா, இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக அட்லீஸ்ட் ஒரு மூணு மடங்கு குறையுதா. அப்போ அஞ்சுலேருந்து மூணு மடங்கு குறைஞ்சுன்னா ரெண்டுக்கு வந்துடும். அந்த ஒன்றரை ரெண்டு அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம க்ளீனாக பார்க்கணும். இப்போ அடுத்த கட்டத்துக்கு இபிஎஸ் மாத்திரம் கொஞ்சம் கொடுத்துட்டான்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு இது மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம ஓர நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். இப்போ வந்து குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து year on year net profit க்ரோத்தில் இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூவும் இயர் ஆன் இயர் க்ரோத்தில் இருக்குது. ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐம்பது கோடி ரூபா கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆப்வியஸாக நமக்கு வந்து இபிஎஸ் வந்து ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்க டிடிஎம் இபிஎஸ் முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்போதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை கடந்து போகும்போது அதே சமயத்தில் புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுங்கிறத ஆல்ரெடி அடைஞ்சிட்டாங்க. இனிமேல் நெக்ஸ்ட் டிடிஎம் புக் வேல்யூக்கு போகும்போது கால்குலேஷன்ஸ் எல்லாமே நமக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ இந்த வீடியோவில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுப்போம். இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னாக்கா இங்கே வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து கொஞ்சம் ப்ரொமோட்டர்ஸில் பிளட்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதே இவங்க வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஐஏஎஸ் வந்து ஒரு பாயிண்ட் செவன் குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் போட்டுட்டோம். இந்த எக்ஸல் ஷீட்டில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுக்கு ஒரு பார்ட்டாகவும், லோ வந்து நம்ம ஆயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்துருக்குறோம். ஃபேர் ப்ரைஸ் நமக்கு வந்து ஐநூறு காட்டுது. அதே சமயத்தில் நியூ புக் வேல்யூ, அதாவது டிடிஎம் புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி இருபத்தி ஒன்று. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிடிஎம்மோட இது வந்து எஃப்பி வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாக மாறுது. அப்படியே ஒரு நானூற்றம்பது ரூபா கூடுதா? அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோராக மாறிடும். எங்கள் அஞ்சுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோராக மாறிடும். அதனால இப்போ ஆல்ரெடி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு தான் இந்த எஸ்டிமேஷன்ஸோட ஹையஸ்ட் லெவல். இதை இவன் அடைஞ்சிட்டானா அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆல்ரெடி அடைஞ்சிட்டான். இங்கே பார்த்தோம்னாக்க ஹை ஹை வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி எட்டு வரைக்குமே போயிருக்கிறான். கூடவே ஒரு நூறுரூவா எடுத்திருக்கிறான். இப்போ நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இடம் வந்து இந்த எஸ்டிமேஷனுக்கு நியூ புது புக் வேல்யூ புது புக் வேல்யூ நம்ம எடுத்தோம்னு வச்சுக்குவோம். புது புக் வேல்யூ வந்து ஆயிரத்தி இருபத்தி ஒன்று. அந்த ஆயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு எஸ்டிமேஷன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் வருது. இதில் இவ்வளோ வேல்யூஸ் வந்து நம்ம வந்து நோட்டிஃபை பண்ணோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா வேல்யூஸையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டுட்டோம். அப்படி சார்ட்டில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதில் இந்த எஃபிஎம் எஃபின்னாக்க ஃபேர் ப்ரைஸ், ஃபேர் ப்ரைஸோட டிடிஎம் வந்து நம்ம இங்கே கால்குலேஷன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா?
எதுக்கு? புது புக் வேல்யூக்கு, புது பேக் புக் வேல்யூக்கு ஃபேர் ப்ரைஸ் டிடிஎம் இங்கே கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். இதை நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவோ டூ பாயிண்ட் ஃபைவோ நம்ம போட்டோம். டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னாக்க nine fifty seven into two point ஃபைவ்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருது. அதையும் நம்ம இங்கே கணக்கில் வச்சுக்குவோம். ஏன்னா எந்த இடத்துல உடைக்குதோ எந்த இடம் வரைக்கும் லெவல்ஸ் வரைக்கும் போகுதோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்சில் நடுவில் இந்தந்த இடம்லாம் சப்போர்ட்டோ இல்லாட்டி ரெசிஸ்டன்ஸோ ஆக்ட் ஆகும். அந்த இடம் வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு. இன்னொரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வரக்கூடிய இடம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு சப்போர்ட் எடுக்கலாம். இதை உடைக்காமையே இந்த இடத்துலயே அட்ஜஸ்ட் ஆகிட்டு இப்படியே இவங்க மேலே போகிறாங்க, அடுத்த புக் வேல்யூ டிடிஎம் புக் வேல்யூக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இல்லை நான் வந்து ஃபேர் ப்ரைஸோட டிடிஎம்ங்க வந்து கால்குலேட் பண்ணி நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இது வந்து ப்ரொஜெக்ட், இது வந்து நம்ம வந்து புது புக் வேல்யூ டிடிஎம் புக் வேல்யூவும் சரி, அதே சமயத்தில் நம்ம வந்து அந்த அதான் டிடிஎம் புக் வேல்யூ நம்ம போட்டு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ்க்கு தான் நம்ம போட்டிருக்கிறோமே தவிர்த்து இபிஎஸ் மாற மாற இந்த வேல்யூஸ் எல்லாமே நமக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால இதை நம்ம வந்து ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஃபாலோ அப் எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம், நம்ம இப்போ இந்த ஸ்கோர் எல்லாமே இபிஎஸோட டிடிஎம், இபிஎஸ் ஆனுவல் டிடிஎம் தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ அதுக்கு வந்து எஸ்டிமேஷனுக்கு, ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கு இப்போ நம்ம வந்து அதை வேல்யூவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம், ப்ரைஸ் வேல்யூவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். அதோட லெவல்ஸை தான் இப்போ நம்ம நோட்டிஃபை பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எந்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தோம்னாக்க எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் இருக்குன்னா கரெக்டாக அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அடுத்தது இவன் கீழே இறங்கணும்னு நினச்சான்னா இந்த கோடு வரைக்கும் இறங்கலாம். அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு. அதுக்கப்புறம் அவன் மேலே ஏறி இந்த இடத்துல அட்ஜஸ்ட் ஆகுறான்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டுக்குள்ளே அட்ஜஸ்ட் ஆகிட்டு திருப்பி இங்கே வரைக்கும் இறங்கணும்னா இப்படி போயிட்டு போயிட்டு வந்து இறங்குவா. இது நமக்கு நார்மலாக நிறைய பேருக்கு தெரியும். இவன் இதோடு அப்படியே மேலே திரும்புகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நமக்கு பிபியோட டிடிஎம்னு வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வருது. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் எஸ்டிமேஷனுக்கு. இபிஎஸோட எஸ்டிமேஷன் நாளைக்கு வந்து எஸ்டிமேஷனை தாண்டி ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இது அடுத்த கட்டத்துக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால குவார்ட்டர்லி இதை நம்ம மார்க் பண்ணிக்குவோம், குவார்ட்டர்லி இபிஎஸ்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.